அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் தினமும் 50 கேள்விகளாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இது 2022ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வித்தாள். முதல் கேள்வி பாருங்க. வேர் சொல்லுக்குரிய வினையெச்சம் இடம்பெறாத இணையை கண்டறிக. வினையெச்சம்னா நம்ம பார்த்துருப்போம், உ ஈ கொண்டு முடியணும்னு. இப்போ இதில் வா வந்து, கொல் கொண்டு, நில் நின்று, இதெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா ஊங்கிறது கொண்டு முடியும். இதில் கான் கண்ட நம்ம ஆன்னு முடியறதப்ப இது வந்து என்னவா வந்திருக்கும்? பெயர் ரெச்சம்ங்கிறது சரியான ஒன்று. அப்போது வேர் சொல்லுக்குரிய வினையெச்சம் இடம்பெறாத இணை ஆப்ஷன் பி ஆகும். வேர் சொல்லை தேர்வு செய்க. வாலிய, இதில் சொல்லின் அடிப்பகுதி வாலின்னு நம்ம போற்றக்கூடாது. அதற்கு வால் என்பது சரியான வேர்ச்சொல்லாகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நெருப்பு, இதில் அப்படி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அனல் மற்றும் கனல் என்பது நெருப்பை குறிப்பதாகும். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. அலை அலை, இதில் அலைனா எதை குறிக்கும்? கடலை குறிக்கும். அலை என்பது பாம்பு புற்றை குறிக்கும். புற்று என்பது அலை என பொருள்படும். விலை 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 போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க. விலைனா என்ன? விலைனா என்ன? விலைனா என்ன? விலை பொருளின் மதிப்பு, விளைவித்தல் உண்டாக்குதல், விளை விளைந்தான்னா விரும்பினான். ஆப்ஷன் டி தான் வந்து சரியான ஒன்று. கீழ் கண்டவற்றுள் திசை சொற்களை கண்டறிக. இதில் திசை சொற்கள் சாவி ஜன்னல், இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா திசை சொற்களாகும். சமுதாயம் என்ற வடசொல்லின் நேரான தமிழ் சொல் என்ன? சமுதாயம். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மண்பதை என்பது சரியான தமிழ் சொல்லாகும். பிழை திருத்தம், சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. பிற நாட்டு சிற்பங்களை காட்டிலும் தமிழக சிற்பங்கள் தனித்தன்மையுடன் திகழ்கின்றன. இதுவும் சரிதான். இதில் பிற நாட்டு சிற்பங்களை இக்குவல்ல காட்டிலும் தமிழக சிற்பங்கள் தனித்தன்மையுடன் திகழ்கின்றன. இது வந்து தவறு. அடுத்தது முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை புடைப்பு சிற்பங்கள் எனலாம். இது சரிதான். இதில் பார்த்தீங்கன்னா முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை இப்போ வரல, இது வந்து ஒரு தவறான ஒன்று. ஆப்ஷன் ஏ 1 மற்றும் மூன்றாவது வாக்கியம் சரியான ஒன்று. உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாமரை இலை நீர் போல.
தாமரை இலையில நீர் ஒட்டாது, அது மாதிரி பார்த்தீங்கன்னா பற்றுதலின்றி இருப்பார், இருந்தான்ங்கிறது பொருள்படும். பொருந்தா இணையை கண்டறிக. தாயும் தந்தையும் உம் வந்திருக்கு, மறைஞ்சு வந்திருக்கு, உம்மை தொகை. பனைமரம் இருபெயரொட்டு பண்பு தொகை. வளர்தமிழ் இது முக்காலத்திற்கு பொருந்ததுனால வினைத்தொகை. பொற்கொடி வந்தால் இது உவமை தொகை கிடையாது, நம்ம பார்த்துருக்கோம். இது அன்மொழி தொகையை சாரும். அன்மொழி தொகை என்பது சரியான ஒன்று. சொல்லுக்குரிய பொருளை அறிக. பொம்மல் என்பது எதை குறிக்கும்? பொம்மல் என்பது பார்த்தீங்கன்னா சோறு என்பதை குறிப்பதாகும். பொருந்தா சொல்லை கண்டறிதல். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் யாவை? குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் முல்லை மற்றும் பாலை நிலங்கள் என்பது சரியான ஒன்று. வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து பொருள் கூறு. விலை விலை இதில் இப்போ தான் பார்த்தோம். பொருளின் மதிப்பு, விலைனா உண்டாக்குதல் என பொருள்படும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கரிகாலன் கல்லணையை கட்டினான். இது அவர் தான் செய்யறாரு. இது பார்த்தீங்கன்னா செய்வினை வாக்கியம் என்பது சரி. கீழ்கண்டவற்றுள் செயப்பாட்டு வினைத்தொடர் எது என கண்டறிக. ஓட்டுநரா பேருந்தை இயக்கினார், ஓட்டுநரால் பேருந்து இயக்கப்பட்டது, ஓட்டுநர் பேருந்தை இயக்கவில்லை. இதில் செயப்பாட்டு வினைத்தொடர் பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் பேருந்தை இயக்கினார் என்பது செயப்பாட்டு வினைத்தொடராகும். அடுத்த ஒன்று பிறவினை சொற்கள் தொடரை கண்டறிக. இதில் பூங்குழலி திருக்குறள் கற்றல், கற்றாளா கற்கவில்லை, பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள் என்பதுதான் சரியான விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தூது இலக்கியம் சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. அப்போ நம்ம கேள்வி எப்படி கேட்போம்? தூது இலக்கியம் எவ்வகையை சார்ந்தது என்பது சரியான விடை. சங்க இலக்கியத்தை சார்ந்ததா, எக்காலத்தை குறிக்கிறது, சங்கம் மருவிய கால நூல்கள் என்னென்ன, இதெல்லாம் தவறான வினா. தூது இலக்கியம் எவ்வகையை சார்ந்தது என்பது சரி. எங்கள் வீட்டில் தக்காளி இல்லை, விடைக்கேற்ற வினா என்ன? உங்கள் வீட்டில் இருக்கிற தக்காளி எவ்வளவு இருக்கிறதா? உங்கள் வீட்டில் எவ்வளவு இருக்கிறது? உங்கள் வீட்டில் தக்காளி இருக்கிறதா என்பதுதான் சரியான வினாவாகும். விடைக்கேற்ற வினா. திருக்குறள் 1330 குறள்பாக்களை கொண்டுள்ளது. இப்போ கேள்வி என்னவா இருக்கும்? திருக்குறள் எத்தனை குறள்பாக்களை கொண்டுள்ளது என்பது சரி. அகரவரிசை, இதில் காவரிசை கொடுத்துருக்காங்க. அப்படி பாருங்க, கா தாவரிசை, தா மாவரிசை. இதில் கிளி, தேனி, தையல், மனிதன் என்பது சரியான விடை.
அடுத்த ஒன்று, உழைப்புக்கு கொடுப்பது என்ன? உரிமைக்கு கொடுப்பது என்ன? கவலைக்கு கொடுப்பது என்ன? பசித்தவனுக்கு கொடுப்பது என்ன? உழைப்புக்கு கொடுப்பது கூலி, உரிமைக்கு கொடுப்பது குரல், கவலைக்கு கொடுப்பது விடை, பசித்தவனுக்கு கொடுப்பது உணவு. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடையாகும். சொற்களை ஒழுங்குபடுத்துக. முறையாக பண்டமாற்ற வணிகம் தொடங்கியது. இதில் பார்த்தீங்கன்னா வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்கியது என்பதுதான் சரியான ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடராகும். செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம் இப்போது நாம். சொற்களை ஒழுங்குபடுத்துக. நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், நாம் இப்போது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம் என்பது சரியான தொடராகும். பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. மாலனை கந்தன் வீழ்த்தினான், இதுதான் சரியான ஒன்று. மாலனை கந்தன் வீழ்த்துவான் நிகழ்காலம் தவறு. மாலனை கந்தன் வீழ்த்துகிறான் எதிர்காலம் தவறு. மாலனை கந்தன் வீழ்த்தி சென்றான் நிகழ்காலம் என்பது தவறு. மாலனை கந்தன் வீழ்த்தினான் இறந்த காலம் என்பது சரியான விடை. ஆடு சரியான சொல், அதாவது சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. ஆடு, கன்று, குளவி, குருளை இதெல்லாம் தவறு. ஆட்டுக்குட்டி என்பது சரியான விடை. சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைக்க. விளையாட்டு, பறவை, பாட்டு, திடல். பாட்டு விளையாட்டு, பறவை விளையாட்டு, பறவை பாட்டு. இதில் விளையாட்டு திடல் என்பது சரியான விடை. தேங்காய் விழுந்து மண்டை உடைஞ்சது சரியான எழுத்து வழக்கினை கண்டறிக. தேங்காய் உளுந்து, தேங்காய் விழுந்து மண்டை, தேங்காய் விழுந்து மண்டை உடைஞ்சது. இதில் தேங்காய் விழுந்து மண்டை உடைந்தது என்பது சரியான எழுத்து வழக்கு. பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்ந்தெடு. புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. வறட்சி அனைத்து இடங்களையும் பாதித்துள்ளது. மயில்கள் விரலியரை போல ஆடுகின்றன. இதில் பார்த்தீங்கன்னா அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும் என்பது பேச்சு தமிழில் அமைந்த தொடராகும். பின்வரும் தொடரில் எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. முயற்சி செஞ்சால் அதுக்கேற்ற பலன் வராமல் போவாது. தேர்வெழுத வேகமாக போங்க, நேரமானால் பதட்டமாயிரும். காலத்துக்கு ஏற்ற மாதிரி புதுசு புதுசாக மொழி வடிவத்தை மாற்றணும். இதில் எழுத்து வழக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும். ஆப்ஷன் சி தான் சரியான எழுத்து வழக்கு.
தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போது எதை இட வேண்டும்? தனி சொல்லோ தனி எழுத்தோ எதை இட வேண்டும் பார்த்தீங்கன்னா நிறுத்தற் குறிகளில் ஒற்றை மேற்கோள் குறி இட வேண்டும். குடந்தை என வழங்கப்படும் ஊர் பெயர் என்ன? குடந்தைக்கு நம்ம என்னன்னு பார்த்தோம், கும்பகோணம் என்பது சரி. ஊர் பெயர்களின் மறுவூவை எழுதுக, சரியான இணை. இதில் திருச்சிராப்பள்ளி திருச்சிங்கிறது சரி, புதுக்கோட்டை புதுகைன்னு வந்திருக்கணும், மயிலாப்பூர் மயிலை, நாகர்கோவில் நாகப்பட்டினம் தான் நாகை வரும், நாகர்கோவில் நாகை என்பது தவறு. இணையான தமிழ் சொல்லை கண்டறிக, எக்ஸ்பிரிமெண்ட். இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் செய்முறைன்னு சில இதில் பார்த்து கூகுளில் கொடுத்துருக்காங்க. இதில் பரிசோதனை என்பது தான் டிஎன்பிஎஸ்சி இதில் கொடுத்தது. இதில் இன்னொரு கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரிமெண்ட் செய்முறைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ப்ராக்டிக்கல் லேப் அப்படின்னா தான் செய்முறைன்னு பார்த்துருப்போம். அப்போ எக்ஸ்பிரிமெண்ட்டுங்கிறது பரிசோதனை என்பது சரி. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் செக், இதுக்கு என்ன சொல்லுவோம்? காசோலை என்பது சரி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டு பொருத்துக. கேபினட் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், அமைச்சரவை. கல்ச்சுரல் பண்பாடு, ஹியூமானிசம் மனிதநேயம், பவுண்டரிஸ் எல்லை. ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. உடன்பட்டு கூறும் விடை என்பதை கீழ்கண்டவற்றுள் எந்த விடையை கூறலாம்? அதெல்லாம் ஓகேன்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக என்னவா இருக்கும்? உருவது கூறலோ இனமொழியோ உற்றது உரைத்தலோ கிடையாது. நேர் விடை தான் உடன்பட்டும் கூறும் விடையாகும். விடை எத்தனை வகைப்படும்? விடை பார்த்தீங்கன்னா 8 வகை விடைகள் உள்ளன. இதே மாதிரி வினா எத்தனை வகைப்படும்? வினா வந்து 6 வகைப்படும்னு தெரியும். ஸ்டாப்லர் அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஸ்டாப்லருக்கு என்ன வரும்? கம்பி தைப்பு கருவி என்பது சரியான விடை. ரப்பர் ஸ்டாம்ப் அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டறிக. இதற்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இழுவை முத்துரை என்பது சரியான ஒன்று. அலுவல் சார்ந்த சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. இதில் உருபன், உரோபன், பேரகராதி, ஒப்பிலக்கணம், இதில் ஒளியன் ஒளியன் என்பது சரியான விடையாகும். கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. நெல்லை மாநகரில் உள்ள தெருக்கள் பல அதன் பழமைக்கு சான்றாக உள்ளன. காவற்புரை தெரு என்று ஒரு தெரு உள்ளது. காவற்புரை என்றால் சிறைச்சாலை. அரசரால் தண்டிக்கப்பட்டவர்கள் இங்கு சிறை வைக்கப்பட்டதால் இப்பெயர் பெற்றது. மேல வீதியை அடுத்து கூளைக்கடை தெரு உள்ளது. கூலம் என்பது தானியத்தை குறிக்கும். கூலக்கடை தெரு என்பதே மருவி கூளைக்கடை தெரு என வழங்கப்படுகிறது. அகசாலை அக்கசாலை என்பது அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம். முற்காலத்தில் பொன் நாணயங்கள் உருவாக்கும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதி அக்கசாலை தெரு என்னும் பெயரில் அமைந்துள்ளது. நெல்லை நகரின் மேற்கே பேட்டை என்னும் ஊர் உள்ளன. வணிகம் நடைபெறும் பகுதியை பேட்டை என வழங்குதல் பண்டைய மரபு. இப்பகுதி முன்பு பெருவணிகம் நடைபெற்ற இடமாக இருந்திருக்க வேண்டும். பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனை நெல்லை நகர மக்கள் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் பாண்டியபுரம் எனவும், அவன் தேவியாகிய மங்கையர்க்கரசியை மகளிர் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் திருமங்கை நகர் என்றும் வழங்கப்படுகின்றன. இதிலிருந்து 5 கேள்விகள். காவற்புரை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசரால் தண்டிக்கப்பட்டவர்கள் சிறை வைக்கப்பட்ட இடம் சிறைச்சாலையாகும். கூலம் என்பது எதை குறிக்கும்? கூளை தெரு, இது தானியத்தை குறிக்கும். அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்கசாலை என அழைக்கப்பட்டது. பாண்டிய மன்னரை வரவேற்ற இடம், அந்த இடம்தான் பாண்டியபுரம் என அழைக்கப்படுகிறது. நெல்லை நகரின் மேற்கே உள்ள ஊர் எது? இதில் பார்த்தீங்கன்னா பேட்டை, தொழில்கள் நிறைந்த பகுதி பேட்டை என அழைக்கப்படுகிறது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? நான் வாங்கிய நூல் இது அல்ல, நான் வாங்கிய நூல்கள் இது அல்ல, நான் வாங்கிய நூல் இது அன்று என்பது சரியான விடை. நான் வாங்கிய நூல்கள் இவை அன்று என்பது தவறுதான். ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியம். பகைவர் நீவீர் அல்லர் அல்லோம் நீவீர் அல்ல. இதில் பகைவர் நீவீர் அல்லீர் என்பதுதான் சரியான வாக்கியம். அகர வரிசைப்படி ஆ வரிசை, ஊ வரிசை, நா வரிசை, கா வரிசை. இதில் அப்படி பாருங்கள். இதில் உயிரெழுத்து வர்றதுனால அழுவம், உறவு நீர், காவரிசையில் கரையும், நெகிழி, சென்னி, மதலை என்பது ஆப்ஷன் டி தான் சரியான விடை. கெடுதல் என்ற தொழிற்பெயர் எவ்வாறு தெரியும்? கெடு, இது பார்த்தீங்கன்னா கெடு கேடு என்பதுதான். கெடு கேடு என்பது திரிந்த தொழிற்பெயராகும். அடுத்த கடைசி ஒன்று, விகுதி பெறாத தொழிற்பெயர் என்ன? இதில் வேக்காடு, ஏற்றுமதி, கடவுள் இதெல்லாம் விகுதி பெற்றது. இதில் கூத்து என்பது தொழிற்பெயர் விகுதி கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அடுத்த வீடியோ பதிவில் ரிமைனிங் 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். Thank you, thank you all.